மூலவர் எப்பொழுதுமே கிழக்கு தான் பார்த்துருக்கணும் என்பது போல ஒரு பொது புத்தி வைத்திருக்கிறார்கள். அதிக ஆற்றல் உடையதாக கருதப்படுகின்ற ஐ சிவலிங்கமே ஒரு ஒளி தானே. அந்த ஒளி இது ஒரு மிகப்பெரிய கலை. அதை பற்றி பேசுவதற்குட ஆள் இல்லை. சிவலிங்கத்தை மொழுப்பு, கொழுந்து எல்லாம் பாடுது.
அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமசிவாயா யூடியூப் சேனல் நேயர்களை இன்று சிறப்பு விருந்தினரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஒவ்வொரு கோயிலிலும் சிவலிங்கங்கள் வெவ்வேறு வடிவங்கள் காணப்படுகின்றன. அதன் காரணம் என்ன?
வெவ்வேறு வடிவங்களில் பெரியோர்கள் அந்த சிவலிங்கத்தை அமைத்ததற்கான காரணங்கள் அந்தந்த தலத்தினுடைய ஆற்றல் வகைகள் எப்படி அமைகின்றன என்பது அவர்கள் நல்ல நன்கு கண்டறிந்த ஒன்றாக இருக்கும். உதாரணத்துக்கு காஞ்சிபுரத்துக்கு போனீங்கன்னா அது மண் பொதுழுகின்ற, மண்ணின் ஆற்றல் விளங்குகின்ற ஒரு தலம். ஆகவே அந்த இடத்திலே அமைக்க வேண்டிய அந்த சிவலிங்கம் இருப்பது எந்த மாதிரி அமைய வேண்டும், எந்த நோக்கில் இருக்க வேண்டும், அதை சுற்றி எந்தெந்த பகுதியிலே என்னென்ன பரிவாரங்கள் அமைக்க வேண்டும் என்பதெல்லாம் ஆகமங்கள் கூறியிருக்கின்றன. ஒவ்வொரு நாம் ஃபைவ் மண் ஃபண்டமெண்டல் எலிமெண்ட்ஸ்னு சொல்கிறது போல் ஐம்பூதங்களுக்கும் ஒவ்வொரு வகையாக ஒவ்வொரு பூதத்துக்கும் ஒவ்வொரு வடிவத்தில் லிங்கத்தை அமைப்பார்கள். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கோயிலில் வந்து மூலவர் எப்பொழுதுமே கிழக்கு தான் பார்த்துருக்கணும் என்பது போல் ஒரு பொது புத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. அது வந்து அதற்கு உதாரணமே இந்த சிவலிங்கம் தான். சிவலிங்கம் தல பாடல் பெற்ற தலங்கள் என்று பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலத்திலே ஒவ்வொரு திசையை நோக்கி இருப்பார் அவர். அது இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு மேற்கே நோக்கிய வந்து அது மேற்கெழுந்தருளிய சிவலிங்கம்னே பேர். அது நம்ம கல்வெட்டுலேயே அது மாதிரி தான் வரும். இப்போ கிழக்கு தான் பார்க்கணும் என்கின்ற ஒரு ஹார்ட் அண்ட் ஃபாஸ்ட் ரூலாக கிடையாது. அதே மாதிரி தெற்கை பார்த்ததும் இருக்குது, வடக்கை பார்த்ததும் இருக்குது. ஸோ இப்போ இது விதவிதமான அமைப்புகள் இருக்குது. ஸோ அந்தந்த திசைகளுக்கு ஏற்ப ஏ எது அதை நிர்ணயிக்கிறது என்று சொன்னால் அந்த தலத்தினுடைய தட்பவெட்பம், அந்த தலத்தினுடைய இதில் வந்து அதிக ஆற்றல் உடையதாக கருதப்படுகின்ற ஐம்பூதங்களில் ஒன்று. இதையெல்லாம் அவர் கணக்கில் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் வானிலையும் தொடர்பு படுத்தி எந்த இடத்துல வச்சா சிவலிங்கமே ஒரு ஒளி தானே, அந்த ஒளியானது எப்படி அந்த இடத்துல பட வேண்டும், எந்த நாளில் எந்த இடத்துல பட வேண்டும் என்றெல்லாம் வந்து அமைக்கிறார். கருவறை என்று சொன்ன காரணத்தினால என்ன, அது ரொம்ப சின்னதாக தான் இருக்கணும். நீங்கள் கோயில் ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அமைத்தா கூட கருவறை என்பது சிறியதாக இருக்கும். உள்ளே நுழைஞ்சு போகிறதுக்கு தலையை வணங்கி உள்ளே தான் போக வேண்டியிருக்கும். அந்த மாதிரி. அப்போ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வெளிச்சம் என்பது எப்பவும் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு என்ன மாதிரி அமைக்க வேண்டும். இப்படி இதெல்லாம் இந்த க்ரைட்டீரியன் வந்து நாம் நினைப்பது போல் ஏதோ ஒன்று அல்ல ரெண்டு அல்ல. அது சிற்பாகமப்படியும் சிவாகமப்படியும் அந்த சிவாகமத்தில் வருகிற ஞானபாதத்தில் என்ன சொல்லப்படுகிறது என்பதும் கிரியாபாதத்தில் என்ன சொல்ல, இதெல்லாம் சேர்த்து வச்சு தான் அமைப்பார்கள். ஆகவே இது ஒரு மிகப்பெரிய கலை. அதை பற்றி பேசுவதற்கு கூட ஆள் இல்லை. என்னென்னா இப்போ கிரியாபாதம் மட்டும்தான் தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள், ஞானபாதம்னா என்னன்னே தெரியாது. ஆனால் ஞானபாதமும் ஒரு மிகப்பெரிய பங்கை வகிக்கிறது என்பது ஆகமைகள் நன்றாக அறிவார்கள். ஆகவே இதுதான் வெவ்வேறு விதமான வகையான லிங்கங்களுக்கு காரணம். இன்னொன்று வந்து என்ன மிக இதுன்னு சிற்பத்திலே வந்து கொஞ்சம் மாற்றம் இருக்கும். சிற்ப வடிவத்தில் இப்போ ஆவுடையா வட்டமாக இருக்குன்னா சில இடத்துல சதுரமாக வரும் இல்லையா, அந்த மாதிரியும் இது இருக்குது.
ஆ ம் ஆமாம்.
அது வந்து ஒரு மொழுப்புன்னு நம்ம திருமுறைகள் பாடுது. சிவலிங்கத்தை மொழுப்பு கொழுந்து எல்லாம் பாடுது. ஆனால் மொழுப்பாக இல்லாமல் பட்டை பட்டையாக அதில் பதினாறு பட்டை வருவது போலவும் அமைப்பார்கள். அப்படியெல்லாம் பதினாறு பட்டையெல்லாம் போடணும்னா அந்த ஆகமத்து ஆகமப்படி என்ன பண்ணால் அதுக்குரிய அளவு ஏனைய விஷயங்களை அந்த அளவு ஆயகம்லாம் மாறும். ஆயம் மாறுவதோடு இல்லாமல் அது அது எதற்கு எந்த பரிவாரத்தை வைக்கணும் இதெல்லாம் மாறும்.